கோவில்பட்டி என்ஹெச் நாற்பத்தி நாலு சாலையில் டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ் பெற்ற பிரீமியமான வீட்டுமனை விற்பனைக்கு. முதல் முறை நூறு அடி அகலம் முப்பது அடி உயரத்துல பிரம்மாண்டமான என்ட்ரன்ஸ் ஆர்ச்சோட இந்த ஸ்ரீ பாலாஜி அவென்யூ உருவாயிருக்கு. என்ஹெச் நாற்பத்தி நாலு சாலையிலேயே கோவில்பட்டியிலிருந்து சாத்தூர் செல்லும் வழியில நல்லிச்சத்திரம்ல அமைஞ்சிருக்கு. மொத்தம் ரெண்டாயிரம் வீட்டு மனைகள் நூறு ஏக்கர் இடத்துல அமைக்கப்பட்டிருக்கு. பிளாட்டுகள் ஒன்றரை சென்ட் முதல் அஞ்சு சென்ட் வரை உங்க பட்ஜெட்டிற்கு ஏற்றவாறு இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க இருபத்தஞ்சு வீடுகள் கட்டவும் திட்டம் இருக்கு. இப்போதே நான்கு வீடுகளுக்கான கட்டுமான பணிகளும் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம சைட்டோட கனெக்டிவிட்டி பாருங்க. கோவில்பட்டி டவுனுக்கு அஞ்சு நிமிஷத்துல ரீச் ஆகலாம். எம்எம் வித்யாசிரம் ஸ்கூலும் ஸ்ரீஹர ஸ்கூலும் வெறும் ரெண்டு நிமிஷத்துல ரீச் ஆகலாம். பெல் நம்ம சைட்ல இருந்து ஜஸ்ட் மூணு நிமிஷத்துல. கோவில்பட்டி ரயில்வே ஸ்டேஷன் மற்றும் பஸ் ஸ்டாண்டுக்கு அஞ்சு நிமிஷத்துல ரீச் பண்ண முடியும். தூத்துக்குடி மற்றும் மதுரை விமான நிலையத்திற்கு அறுபது நிமிட பயண தூரத்துல. இப்போ உங்க வீட்டு மனைகளுக்கு இருக்கிற வசதிகளை பத்தி பார்க்கலாம். இங்க இருக்க எல்லா ஃபெசிலிட்டிஸுமே உலக தரத்துல அமைச்சிருக்காங்க. முதலில் அனைவரையும் கவர்ந்திழுக்கும் பிரம்மாண்டமான ஆர்ச். பிளாட்ஸ் எல்லாமே ரெரா அண்ட் டிடிசிபி அனுமதியோட இருக்கிறதுனால லீகல் இஷ்யூ எதுவுமே கிடையாது. கோவில்பட்டியிலேயே முதல் முறையாக நம்ம சைட்ல பிரம்மாண்டமான எண்பது அடி தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. இதனுடன் நாற்பது, முப்பத்தி மூணு, முப்பது அண்ட் இருபத்தி மூணு அடி தார் சாலைகளும் லே அவுட்குள்ள அமைஞ்சிருக்கு. டிஎன்இபி த்ரீ ஃபேஸ் மின்சாரம் இருப்பதனால உடனே வீடு கட்டி குடியேறவும் முடியும். இரவை பகலாக்கும் விதமாக ஸ்பெஷலாக முப்பது அடி உயர பிரம்மாண்ட சோலார் தெருவிளக்குகள் மற்றும் பதினஞ்சு அடி சோலார் மின்விளக்குகளும் அமைச்சிருக்காங்க. மனையை சுற்றியும் ஃபென்சிங் வேலி அமைச்சிருக்காங்க. கூடவே உங்க பொழுதுபோக்கிற்காக பிரத்யேகமான பார்க், ஸ்விம்மிங் பூல் மற்றும் ஸ்போர்ட்ஸ் ட்ரைனிங் சென்டர் அமைக்கப்பட உள்ளது. இது உங்க பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் என்டர்டைன்மெண்ட்டுக்கு சூப்பரா செட் ஆகும் ஒரு விஷயம். மனை வாங்க பேங்க் லோன் கிடைக்கும். இத்தனை வசதிகளும் இருக்கிறதுனால உங்க முதலீடு ரொம்ப சீக்கிரமா பல மடங்கு வளரும். அதனால பிரைம் பிளாட்ஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி சைட்டை நேர்ல வந்து பாருங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. Sri Balaji avenue, Kovilpatti to Nallichathiram, N H நாற்பத்தி நாலுக்கு மேலே அமைஞ்சிருக்கு.